டெல்லியின் குதுப்மினார் அருகே நிற்கும் இந்த இரும்புத் தூண் நவீன அறிவியலுக்கும் ஒரு பெரிய புதிராக இருக்கிறது. ஆயிரத்து அறுநூறு வருடங்களாக துருப்பு பிடிக்காமல் இருப்பதற்கு என்ன ரகசியம்? பண்டைய இந்திய கொல்லர்களின் அறிவியல் மேதைத்துவத்தை பற்றி தெரியுமா? இதோ இந்த தூண் காலத்தை வென்ற ஒரு சாட்சி. இதன் வயது சுமார் ஆயிரத்து அறுநூறு ஆண்டுகள். மௌரியர், குப்தர், முகலாயர், பிரிட்டிஷார், நவீன இந்தியா எத்தனை பேரையோ இதோ இங்கே நின்று பார்த்திருக்கிறது. ஆனால் இதில் உண்மையான அதிசயம் என்னவென்றால், இந்த நீண்ட நாட்களில் இது ஒரு சிறிய துருப்பும் பிடிக்கவில்லை. ரசாயனத்தில் கடினமான இரும்பை இன்றைய நவீன தொழில்நுட்பத்திற்கும் சவாலாக இருக்கும் விதத்தில் எப்படி இந்த பண்டைய இந்திய மேதைகள் உருவாக்கினார்கள்? இது வெறும் ஒரு தூண் அல்ல. இது பண்டைய இந்தியாவின் உலோகவியல் மேதையின் ஒரு நிகரற்ற சின்னம். இன்று நாம் இந்த அசையா அதிசயத்தின் ரகசியத்தை புரிந்து கொள்வோம். இந்த தூண் சுமார் ஏழு புள்ளி இரண்டு மீட்டர் உயரமும் ஆறு டன் எடையும் கொண்டது. கிபி நான்காம் நூற்றாண்டில் சந்திரகுப்த விக்ரமாதித்தர் என்பவரின் ஆட்சிக் காலத்தில் அமைக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. முதலில் இது மத்திய இந்தியாவில் உள்ள ஒரு விஷ்ணு கோவிலில் இருந்தது. பின்னர் தில்லிக்கு எடுத்து வரப்பட்டது. இதன் மேல் பிராமி எழுத்துக்களில் ஒரு கல்வெட்டு வடிவிலான எழுத்து உள்ளது. ஆனால் பெரிய கேள்வி என்னவென்றால், இரும்பு துருப்பிடிப்பது இயற்கையான ஒரு செயல். மழை, வெயில், ஈரப்பதம், பதினாறு நூற்றாண்டுகள் இந்த சவால்களை எதிர்கொண்டும் இந்த தூண் பளபளப்பாக இருக்கிறது. இரசாயன பார்வையில் இரும்பு ஆக்சிஜன் மற்றும் ஈரப்பதத்துடன் சேர்ந்து அரிப்பு அல்லது துருப்பு எனப்படும் ஐரன் ஆக்சைடை உருவாக்குகிறது. ஆனால் நவீன ஆராய்ச்சியாளர்கள் இந்த தூணை ஆய்வு செய்த போது ஒரு அற்புதமான விஷயத்தை கண்டுபிடித்தார்கள். இந்த தூண் செய்யப்பட்ட இரும்பு அசாதாரணமான அளவு உயர்தரமானது. இதில் கந்தகம் மற்றும் மாங்கனீசு போன்ற அசுத்தங்கள் மிக குறைவாக உள்ளன. ஆனால் இன்னொரு முக்கியமான உறுப்பு இதில் சேர்ந்திருக்கிறது, பாஸ்பரஸ். பண்டைய இந்திய கொல்லர்கள் இரும்பை உருக்கும் போது கார்பன் மற்றும் பாஸ்பரஸ் அதிகமுள்ள குறிப்பிட்ட வகை சார்கோல் பயன்படுத்தினார்கள். இதன் விளைவாக உருக்கப்பட்ட இரும்பில் பாஸ்பரஸ் கலந்தது. இந்த பாஸ்பரஸ் இரும்புடன் சேர்ந்து வலுவான ஒட்டாத ஒரு பாதுகாப்பு அடுக்கை உருவாக்குகிறது. இந்த அடுக்கே ஆக்சிஜன் மற்றும் ஈரப்பதத்தை தூணின் முக்கிய உடலில் புகவிடாமல் தடுக்கிறது. ரசாயன கலவை மட்டுமே இதற்கு காரணமல்ல. தூண் நிற்கும் டெல்லியின் வானிலை கூட ஒரு காரணியாகும். இங்கே ஈரப்பதம் குறைவாக உள்ளது. பனி மற்றும் மழைக்காலங்களில்தான் ஈரப்பதம் அதிகரிக்கிறது. ஆனால் அப்பொழுதும் காற்றில் உப்புத்தன்மை குறைவு. மேலும் தூண் திறந்த வெளியில் நிற்கிறது. இது சுற்றியுள்ள காற்றோட்டத்தை சிறப்பாக உள்ளதாக்குகிறது. இதுவும் ஈரப்பதம் தங்குவதை தடுக்கிறது. அதாவது பாஸ்பரஸ் கலந்த அதிநவீன உலோக கலவை மற்றும் சாதகமான வானிலை, மேலும் சரியான இடம். ஆயிரத்து அறுநூறு வருடங்கள் துர்ப்பிடிக்காத ரகசிய சூத்திரம். இந்த தூண் நமக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறது. நமது முன்னோர்கள் நமது நாட்டு வளங்கள் மற்றும் அறிவை பயன்படுத்தி நவீன அறிவியலுக்கும் சவாலான தொழில்நுட்பங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். இது வெறும் ஒரு தூண் அல்ல. இது பண்டைய இந்தியாவின் பொறியியல் மற்றும் வேதியியல் ஞானத்தின் ஒரு நிரந்தரமான சான்று. நீங்கள் டெல்லி சென்றால் இந்த தூணை நேரில் போய் பாருங்கள். அதை தொடர்ந்து பாருங்கள். ஆயிரத்து அறுநூறு வருடங்களின் வரலாறு, அறிவியல் மற்றும் நமது மரபின் பெருமை அங்கே நிற்கிறது.